கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் 9வது சங்கீதம் 10வது வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் கைவிடுகிறதில்லை. ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடும்படியாக நம்மை ஒப்பு கொடுப்போம். அவரை தேடும்போது அவர் நம்மை கைவிடாமல் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கை கர்த்தரை தேடுகிற ஒரு வாழ்க்கையாக காணப்படட்டும். அவரை தேடும்போது அவர் நம்மை கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அவர் ஒருபோதும் நம்மை கைவிடவே மாட்டார். அல்லேலூயா. ஆகவே கர்த்தரை தேடி வாழுகிற ஒரு வாழ்க்கை வாழுகிற நம்மை கர்த்தர் கைவிடவே மாட்டார். கர்த்தரை தேடி வாழுகிற வாழ்க்கை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை கைவிடவே மாட்டார். அடுத்து சொல்லுது, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பி இருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தரை தேடணும், அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளணும். அவருடைய நாமத்தை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ளணும். அவருடைய வார்த்தை தான் அவருடைய நாமம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய நாமம். அவருடைய நாமத்தை, அவருடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவு அறிந்து கொள்ளுகிறோமோ அந்த அளவு கர்த்தர் மேல நமக்கு நம்பிக்கை பெருகும். கர்த்தரை தேடுகிற ஒரு இருதயம் வரும். கர்த்தர் நம்மை கைவிடாமல் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் நம்புகிற எந்த மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும், நம்மோடு இருக்கிற யார் நம்மை கைவிட்டாலும் ஒருபோதும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக மாறுவோம். அவருடைய நாமத்தை அறிந்து கொள்ளுவோம். இந்த பூமியில நாம் எதை எதையோ அறிந்து கொள்ள பிரயாசப்படுகிறோம், முயற்சி பண்றோம். கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ள பிரயாசப்படுவோம். கர்த்தருடைய நாமத்தை அறிந்து கொள்ள முயற்சி எடுப்போம். அவருடைய நாமமாகிய வார்த்தையை அறிந்து கொள்ள நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ளுவோம். கர்த்தருடைய வேத வசனத்தில் எழுதி வைத்திருக்கிற அவருடைய எல்லா வார்த்தைகளையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ளும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
நம்மை கைவிடாமல் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரையே நம்பி இருப்பார்களா. நம் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அவர் மேல நமக்கு நம்பிக்கை பெருகும். அவரையே நம்பி இருக்கிற ஒரு கிருபையை கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய வார்த்தை அறிந்து அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அவர் மேல இருக்கிற நம்பிக்கை பெருகும். ஆபிரகாமுக்கும் அப்படிதான் அவர் மேல இருக்கிற நம்பிக்கை பெருகினது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் மேல் உள்ள நம்பிக்கை பெருகட்டும். வார்த்தைகளை அறிந்து அவரை தேடி அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களா எங்களை மாற்றும். உம்மை தேடும்போது நீர் எங்களை கைவிடாமல் நடத்துகிற தெய்வம். உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளுகிற கிருபைகளை தாரும். உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளும் போது உம்மையே நம்பி இருக்கிற கிருபைகள் எங்களுக்கு கிடைக்கிறது ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் உம்மை தேடி உம்முடைய நாமத்தை அறிந்து உம்மை நம்பி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியே நீர் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.